ஆத்திரத்தாலும் அவசரத்தாலும் தங்களை பற்றி நான் ஏதேதோ இழிவாக பேசிவிட்டேனே. என் மீது எவ்வளவு பாசம் கண்டவர் என்று உங்களை பற்றி எனக்கு தெரியும். உலக நிந்தனைக்காக என்னை இப்படி காற்றுக்கு அனுப்பிவிட்டு நீங்களும் அங்கே சந்தோஷமாக இருக்க மாட்டீர்கள். ஆத்திரத்தால் அறிவிழந்து அபலை பெண் நான் ஏதேதோ பேசிவிட்டேனே. காட்டில் நான் எங்கே போவேன்? என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்? வாழ்க்கை அழிந்ததே, வஞ்சகம் நிலைத்ததே, பற்றாத ஜீவநதி வழிமாறி போனதே போனதே போனதே. என்ன செய்வேன் அவளை ஏ ஜெகன்மாதாவே அம்மா. என்ன செய்வேன் அவளை ஏ ஜெகன்மாதாவே, உந்தனை அன்றி வேறு, உந்தனை அன்றி வேறு என் உற்ற துணை எனக்கு. அன்ன கொடி பறக்கும் இந்நாட்டிலே என்னை ஆதரிப்பார் இல்லையோ? கண்ணகியாய் பிறந்தால் கற்பின் பண்பாடு, கண்ணகியாய் பிறந்தால் கற்பின் பண்பாடு, வண்ணப்புறாவிற்கு உடலை வழங்கினான் சிவி. எண்ணற்ற வள்ளல்களை இந்த தமிழ்நாடு, எண்ணற்ற வள்ளல்களை இந்த நாடு, ஏன் இந்த கோலத்திற்கே, ஏன் இந்த கோலத்திற்கே என்னை விட்டதின் நாடு? அன்ன கொடி பறக்கும் இந்நாட்டிலே என்னை ஆதரிப்பார் இல்லையோ, இல்லையோ? அம்மா, அம்மா, அம்மா.
மகளே சீதா, மகளே,
எழுந்திரம்மா.
அம்மா எழுந்திரு அம்மா.
நான் காண்பதென்ன பிரம்மையா? நான் கேட்ட குரலோசை பிரம்மையா? ஜானகி அம்மா எழுந்திரு என்று என்னை அழைத்தது.
உன்னுடைய தாய் நான் தான்.
அம்மா தாயே, பூமாதேவி தாயே, இந்த பூமியை தாங்கும் தாயே, என்னை பெற்றெடுத்தவளே அம்மா, நீ பெற்றெடுத்த பெண்படும் நிலைமையை பாரம்மா, என் நிலைமையை பாரம்மா.
மகளே, இந்த அடர்ந்த கானகத்தில் நீ எதற்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? என்ன நடந்தது என்று அனைத்தும் நான் அறிந்தேன்.
அம்மா,
பரவாயில்லை, இந்த தாயிடத்தில் வந்து நீ சேர்ந்து விட அம்மா.
அம்மா, நான் தாய் வீட்டிற்கு வர வேண்டுமா?
என்ன மகளே, நான் சொல்வதை கேள். நீ எதற்காக இந்த கானகத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய கணவர் உனக்கு துர்பாக்கியசாலி ஆகிவிட்டார். அதனால் உன் கணவருக்கு நான் இப்பொழுதே சாபத்தை கொடுக்க போகிறேன்.
அம்மா, என் கணவருக்கும் என் நாட்டு மக்களுக்கும் சாபத்தை கொடுக்க போகிறீர்களா?
என்னே? ஆமா
அம்மா, அம்மா,
மகளே, நீ படும் கஷ்டத்தை ஒரு தாய் என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் உன்னுடைய நாட்டு மக்களுக்கும் உன்னுடைய கணவருக்கும் உன் கணவர் இனத்தை சார்ந்த அனைவருக்கும் இப்பொழுதே நான் சாபத்தை கொடுக்க போகிறேன்.
அம்மா, வேண்டாம் தாயே, வேண்டாம் அம்மா. என் கண்ணவர் கணவர் நல்லவர் தான், தூய உள்ளம் படைத்தவர் தான். உலக நிந்தனைக்காக தாலி கட்டிய மனைவி என்றும் பாராமல் என்னை காட்டிற்கு விரட்டியிருக்கிறார். அவர் மனதிலே என் மீது அளவில்லாத சந்தோஷம் வைத்திருக்கிறார். தாயே, என் ஒருவருக்காக நாட்டு மக்களை அழிக்க வேண்டாம் தாயே. என் கணவரை பற்றி இப்படி அவதூறாக பேச வேண்டாம் அம்மா, அவதூறாக பேச வேண்டாம். அது மட்டுமல்லாமல் மகளே, நீ படும் துன்பத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பூமாதேவி உன்னை பெற்றெடுத்தவள் நான், என் மடியிலே வந்து சேர்ந்து விடு, பூமிக்குள் வந்துவிடு என்று சொல்லுகிறீர்களே தாயே. ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிலே வாழும் சமயத்திலே புகுந்த வீட்டிலிருந்து அங்கே நலமோடு வாழ்ந்து நல்ல பெயரும் புகழும் எடுத்து விட்டுதான் தாய் வீட்டிற்கு வர வேண்டும். நான் ஏதோ காரணத்தினால் களங்கம் சுமத்தப்பட்டிருக்கிறேன் தாயே. களங்கம் சுமந்தவளாக தாய் வீட்டிற்கு வரக்கூடாது அம்மா, நான் தாய் வீட்டிற்கு வரக்கூடாது. ஆகையா காலமும் நேரமும் வரும் பொழுது என் வயிற்றிலே இருக்கும் இந்த சிசுவை பெற்றெடுத்து என் கணவரிடத்தை ஒப்படைத்து விட்டு நானே வந்து சேர்கிறேன் தாயே.
மகளே, உன்னுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம். இப்பொழுதே நான் வருகிறேன். நீ அழைத்தால் உன்னுடைய தாய் நான் மீண்டும் வருகிறேன். புறப்படுகிறேன்.
ஆகட்டும் அம்மா. அம்மா தாயே.
ஆ, ஐயோ, உறுதுணையாக வந்த தாயையும் வேண்டாம் என்று அனுப்பிவிட்டு தனியாக இருக்கும் இந்த காட்டிலே நான் எங்கே செல்லுவேன்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே இறைவா. வாழ்வே புயலாய் போனதம்மா, வாழ்வே புயலாய் போனதம்மா, விதியால் இந்நிலை நேர்ந்ததம்மா.
வாழ்வியே புயலாய் போனதம்மா,
அம்மா, நான் எங்கே செல்லுவேன் என்று சூழ்ந்திடும் துன்பங்கள் சதுர்முகன் எழுத்தாமோ, சூழ்ந்திடும் துன்பங்கள் சதுர்முகன் எழுத்தாமோ, சதமோ வாழ்வில் சஞ்சலம் தானோ, வாழ்வே புயலா.
வாழ்வியே புயலாய் போனதம்மா.
சொப்பனத்தில் உணர் அற்ப வாழ்வுதனை உற்று உணர்ந்து பார் இத்தலம் தனில். சொற்றவன் சொப்பனத்தில் உணர் அற்ப வாழ்வுதனை உற்று உணர்ந்து பார் இத்தலம் தனில். தேகம் நிலையல்லவே.
கணபதியே வா என்னை அளவே.
தேகம் நிலையல்லது. நமோ நாராயணா, வைகுந்த வாசா, பார்க்கடல் வாசா, பரமதயாளா, முகுந்தா, ஆண்டவா, இறைவா, லட்சுமி சமேதா, உலகளந்த மாயா, கண்ணா, மன்னா, மணிவண்ணா, நாராயணா, உன் பெருமையை சொல்ல வேண்டால் சொல்ல வேண்டும் என்றால் என்னால் முடியுமா ஐயா? யார் யாருக்கோ எத்தனையோ நன்மை தீன்மைகளை அதர்மம் தர்மத்தையும் கொடுக்கிறாய். ஆனால் இந்த வால்மீகியான எனக்கு பெரிய ஒரு புண்ணியத்தை செய்யும்படியான அன்பையும் ஆற்றலையும் திறமையும் கொண்டு நீ புண்ணியத்தை செய்ய வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டிருக்கிறாய் கடவுளே. இந்த வால்மீகி பெற்ற பாக்கியம் முன்னால் அல்லவோ நான் பெற்ற பாக்கியத்தை புவியில் யார் பெற்றிருக்கிறார் என்று தெரியவில்லையே. காரணம் என்ன? எத்தனை எத்தனை வேதங்கள் இருந்தாலும் இந்த ராமாயணம் என்று சொல்லக்கூடிய அந்த வேதத்தை என்னை எழுத தூண்டிய உன்னை நான் எப்படி போற்றி புகழ்வேன் இறைவா? ராம காவியத்தை நீ எழுது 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 என்று எனக்கு தூண்டுதலை கொடுத்து என்னை நல்வழி நடத்திய உனக்கு நான் என்னத்தான் பணிந்தாலும் ஈடாகுமா? உனக்கு நான் நன்றி எவ்வளவு தெரிவித்தாலும் ஈடாகுமா ஆண்டவா? இருந்தாலும் நாள்தோறும் நந்தவனம் சென்று பூக்களை கொண்டு வந்து ஆண்டவனுக்கு பூஜை செய்வது வழக்கம். இன்று சீடர்களை காணவில்லை. சீடர்களே!
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த சமாந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.